Bose Tamil media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்க சிறப்பு விருந்தினர் திருமதி Uma Chandra Prakash. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இலங்கையோட ஐக்கிய மக்கள் சக்தி என்ற கட்சியோட டெபுட்டி செக்ரட்டரியா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருமதி உமா அவர்கள் இலங்கையில மிகப்பெரிய எழுத்தாளர், பேச்சாளர், ஊடகவியலாளரும் கூட. அவங்க கிட்ட இப்போதைக்கு நடக்கக்கூடிய இலங்கையில சூழ்நிலை பத்தி விவாதிக்க போறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இலங்கையிலேருந்து முதல் தடவையா நம்ம ஸ்டுடியோவுக்கு வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. முதல் கேள்வியே வந்து கடந்த சில மாதங்களா வந்து இலங்கையில பொருளாதார பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் அரசியல்லையும் பெரிய பிரச்சனைகள் நடந்து இப்போ கொஞ்சம் சுமூகமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குன்னு பார்க்குறோம். என்ன ஆச்சு, அதை பத்தி உங்களால சொல்ல முடியுமா?
நிச்சயமாக இலங்கையை பொறுத்தவரையில எல்லா வளமும் இருக்கிற ஒரு அழகான நாடு. என்ன வளம் இல்லை எங்கள் திருநாட்டில் என்று சொல்லக்கூடிய வகையில் எல்லா வளங்களும் கொண்ட ஒரு அழகிய நாடு. தவறான அரசியல் தலைவர்களுடைய வழிகாட்டலால் எங்களுடைய நாடு மிகப்பெரிய சவாலை எதிர்கொண்டது, எதிர்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் மிகப்பெரிய அபிவிருத்தி திட்டங்கள் என்ற போர்வையிலே சீன அரசிடமிருந்தும் வெளிநாடுகளிடமிருந்தும் கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான டாலர்கள், ரூபாக்கள் என்று கடன் வாங்கி அந்த கடன் சுமையை சாதாரண மக்கள் சுமக்க வேண்டிய ஒரு துர்பாக்கியமான நிலையில இலங்கை இருந்திருக்கிறது, தற்பொழுது இருந்து கொண்டும் இருக்கிறது. தற்போதைய அரசு வெறுமனை சொல்லலாம், நாங்கள் கடனில் இருந்து மீண்டு வருகின்றோம், பொருளாதாரத்தில் மீண்டு வருகின்றோம் என்று சொல்லலாம். ஆனால் எங்களுக்கு முன்னால் மிகப்பெரிய கடன் சவால் இருக்கிறது. அந்த கடனை நாங்கள் செலுத்த வேண்டிய தவணை இருக்கிறது, அதற்கு வட்டி செலுத்த வேண்டும். ஆனால் உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு, அந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஒரு தேர்தல் ஆண்டாக இருந்தது. ஜனாதிபதி தேர்தலிலே ராஜபக்ஷ அரசிடமிருந்து முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ அவர்கள் பொது வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்பட்டார். அந்த சந்தர்ப்பத்திலே துரதிருஷ்டவசமாக அந்த பொதுஜன பெரமுனவுடைய ஒரு கூட்டணி கட்சியாக இருந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலே தான் என்னுடைய அரசியல் பயணம் ஆரம்பமானது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே அந்த அரசியல் கட்சியினுடைய பொது கொள்கை ஒரு முரணான கொள்கை, மக்கள் சார்ந்த நலன் சார்ந்த ஒரு விடயம் இல்லாத ஒரு கொள்கை என்ற ஒரு எண்ணத்தை கூறி அந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே அந்த கட்சியிலிருந்து வெளியேறி வெளியேறி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொது தேர்தலிலே பொது வேட்பாளராக களமிறங்கிய சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு என்னுடைய ஆதரவை கொடுத்திருந்தேன்.
அந்த கட்சியின் கொள்கை சொல்லி இந்த கட்சிக்கு வந்திருக்கீங்க.
நிச்சயமாக, ஏனென்றால் நான் அங்கத்துவம் வகித்த கட்சி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி.
சரி.
அந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் தான் முன்னாள் ஜனாதிபதி முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷவுடைய அரசியல் பயணம் ஆரம்பமானது.
ம்.
ஆனால் நான் அந்த கட்சிக்கு செல்லும் போது அவர் அந்த கட்சியில் இல்லை. அவர் அந்த கட்சியிலிருந்து வெளியேறி தன்னுடைய சிரேஷ்ட அல்லது தன்னுடைய நம்பிக்கையான அரசியல் பிரமுகர்களோடு பொதுஜன பெரமுன என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்திருந்தார்.
ம்.
எனவே அந்த கட்சி அந்த உறுப்பினர்கள் வெளியேறிவிட்டார்கள். எனவே நான் செல்லும் போது அப்போது நல்லாட்சி தந்த ஒரு ஜனாதிபதியாக மைத்ரிபால சிறிசேன அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்தார்.
நல்லாட்சி கொடுத்தாருங்களா அவரு?
நல்லாட்சி கொடுத்தார் என்பதற்கு அப்பால் ஒரு மக்கள் ஒரு நியாயமான ஒரு முறையிலே வாழக்கூடிய ஒரு சூழலை கொடுத்திருந்தார். பொருளாதார ரீதியாக அபிவிருத்தி என்ற பயணத்தை நோக்கி போவதற்கு முன்னால், ஏனென்றால் அப்பொழுது இருந்த பிரதமர் தற்போதைய நாட்டினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேன இருவருக்கும் இடையிலான பல முரண்பாடுகள் காரணமாக அந்த நல்லாட்சி அரசினுடைய வெற்றி ஒரு தோல்வியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இந்த சந்தர்ப்பத்திலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஒரு தீர்மானம் எடுக்கிறது. எங்களுடைய கட்சியும் எங்களுடைய கட்சியிலிருந்து பிரபலமானவர்களை அழைத்துக் கொண்டு ஒரு புதிய கட்சியை கொண்டு சென்ற மஹிந்த ராஜபக்ஷ கட்சியினுடைய பொதுஜன பெரமுனுடைய கட்சியினுடைய பொது வேட்பாளராக இருக்கக்கூடிய கோட்டபாய ராஜபக்ஷ அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று. எனவே நான் வடபகுதியை என்னுடைய சொந்த இடமாக கொண்டவன். யாழ்ப்பாணத்திலே இருந்திருக்கின்றேன். கிட்டத்தட்ட எங்களுடைய முப்பது வருட கால யுத்தத்தை கடந்து வந்திருக்கின்றேன். எனவே என்னை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு ராஜபக்ஷ அரசு இல்லை என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. எனவே அந்த சந்தர்ப்பத்தில் கோட்டபாய ராஜபக்ஷ அவர்கள் ஆட்சிக்கு வருவதை எதிர்த்துத்தான் அவருக்கு எதிராக களமிறங்கிய சஜித் பிரேமதாஸ் அவர்களை நான் தேர்ந்தெடுத்திருந்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் கூட ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து தான் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பிரிந்து வந்திருந்தார்கள். எனவே ஒரு புதிய கட்சி அங்கு உதயமாகிறது, அது ஐக்கிய மக்கள் சக்தி. அந்த கட்சி ஜனாதிபதி தேர்தலிலே எங்களால் வெற்றி பெற முடியவில்லை. கிட்டத்தட்ட அறுபத்தாறு லட்சங்கள் வாக்குகளை பெற்று கோட்டபாய ராஜபக்ஷ அவர்கள் நாட்டினுடைய தலைவராக பதவி பிரமாணம் செய்கிறார்.
அந்த தேர்தலில் உங்களுடைய பங்கு என்ன மேடம்?
எங்களுடைய தேர்தலிலே எங்களுடைய கட்சி வந்து எங்களுடைய கட்சியினுடைய வேட்பாளராக களமிறங்கிய ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தோல்வியை சந்திக்கிறார். அதனைத் தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தல் வருகிறது, அதாவது பொது தேர்தல். அந்த பொது தேர்தலிலே எங்களுக்கு ஒரு கணிசமான வாக்கு கிடைக்கிறது. ஏனென்றால் ஒரு புதிய கட்சி, எங்களுடைய கூட்டணி கிட்டத்தட்ட அறுபது பாராளுமன்ற உறுப்பினர்கள், இருநூற்றி இருபத்தி ஐந்து உறுப்பினர்களிலே அறுபது உறுப்பினர்கள் எங்களுடைய கூட்டணியை சார்ந்தவர்கள் வருகிறார்கள். அதே நேரத்துல மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அவர்களுடைய வசம் செல்கிறது. மிக ஒரு ஆபத்தமான ஒரு கட்டம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்திலே எந்த ஒரு சட்டத்தை இயற்றுவதற்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை தேவை.
கண்டிப்பாக.
இலகுவாக அந்த ராஜபக்ஷ அரசுக்கு மூன்றில் இரண்டு பங்கு மக்கள் ஆணையை அரசுக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
இப்போ நீங்க ஆபரேஷன் பார்ட்டியோட ஒரு முக்கியமான பொசிஷன்ல இருக்கீங்க மேடம். நீங்க வெவ்வேறு தேர்தல் களம் கண்டிருக்கீங்க. நீங்க சொன்ன மாதிரி மக்களுக்கு வந்து சுமையை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. சீன அரசாங்கத்தோடும் மிச்ச அரசாங்கத்தோடும் சில டாலர்கள் வாங்கியிருக்காங்க. இப்போ அந்த சுமை குறைந்திருக்கா?
நிச்சயமாக குறையவில்லை. மிக அண்மை காலமாக நாட்டினுடைய, உங்களுக்கு தெரியும், கடந்த பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு மக்கள் எழுச்சி உருவானது. ஏனென்றால் நாங்கள் பால்மா இல்லை,
மக்கள் எழுச்சி நீங்களும் உங்க கட்சி ஒரு காரணமா இருந்திருக்குமோ?
எங்களுடைய கட்சி என்ற வகையில், பிரதான எதிர்கட்சி என்ற வகையிலே மக்களுடைய பிரச்சனைகளை அடையாளம் கண்டு குரல் கொடுக்க வேண்டிய தேவை இருந்தது. நாங்கள் ஜனநாயக ரீதியாக குரல் கொடுக்கும் போது குரல் கொடுக்கும் பொழுது எங்களுடைய இரும்பு கரங்கள் கொண்டவர்கள் எங்களை அடக்கினார்கள்.
குரல் கொடுத்ததால் நல்ல மாற்றம் ஏற்பட்டதா?
ஊடக சுதந்திரத்தை அவர்கள் முற்றாக நிராகரித்தார்கள். எங்களுடைய ஜனநாயக ரீதியான கோரிக்கைகளை கூட அவர்கள் கொடுக்கவில்லை. எங்களுடைய பெண்கள் அணியுடைய தலைவி உங்களுக்கு தெரியும், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஹிருணிகா பிரேமச்சந்திர அவர்களுடைய தலைமையிலே எங்களுடைய பெண்கள் அணி அப்பொழுது ஜனாதிபதியாக இருந்த கோட்டபாய ராஜபக்ஷ அவர்களுடைய தனிப்பட்ட இல்லம், அவர்களுடைய உத்தியோகபூர்வ இல்லம், அதுபோல் அப்பொழுது பிரதமராக இருந்த தற்போதைய நாட்டினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய இல்லம் ஆகிய இல்லங்களை முற்றுகையிட்டு மக்களுடைய பிரச்சனைகளை அவர்களுக்கு கடிதம் மூலம் கொடுத்தோம்.
இல்லை.
நாட்டில் பால் நிச்சயமாக அவர்களை ஜனநாயக ரீதியாக அவர்களுடைய வீட்டுக்கு முன்பாக சென்று எங்களுடைய கோரிக்கைகள், கேஸ் இல்லை, பெண்கள் லைன்ல இருக்கிறார்கள், கர்ப்பிணி பெண்களுக்கு நியூட்ரிஷன் இல்லை, குழந்தைகளுக்கு பால்மா இல்லை, இதெல்லாம் உங்களுடைய நாட்டு தலைவருக்கு தெரிகிறதா, உங்களுடைய தலைவருக்கு தெரிகிறதா என்று ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு கடிதத்தை கொண்டு போக நாங்கள் முயற்சித்த போது எங்களுடைய பெண்கள் அணியினர் பல தடவை கைது செய்யப்பட்டார்கள்.
முற்றுகை மட்டும் இடப்பட்டதா, தாக்கப்பட்டதா?
அவர்கள் பிணையிலே தான் விடுதலை செய்யப்பட்டார்கள். இப்பொழுது கூட என் மீது கூட ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது, போலீசாரை தாக்கியமை, போலீசாரை காயம் ஏற்படுத்தி அவர்களுடைய பணிக்கு இடையூறு ஏற்படுத்தி என்ற குற்றச்சாட்டிலே கைது செய்யப்பட்டு நாங்கள் பிணையிலே விடுதலை செய்திருக்கின்றோம், விடுதலை செய்திருக்கிறார்கள். எங்களை வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு தீர்ப்பு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் அதற்கு பிறகு மக்கள் எழுச்சி போராட்டம் மிக வீரியமான முறையில் இடம்பெற்றதன் காரணமாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஆட்சி மாற்றம் காரணமாக தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாட்டினுடைய ஜனாதிபதியாக பதவி ஏற்றாலும் அவர் வந்து ராஜபக்ஷ அரசனுடைய ஒரு பினாமி நாட்டினுடைய தலைவராகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் இந்த பொருளாதார ரீதியாக பாதிப்பு ஏற்படும் பொழுது ஐஎம்
மன்னிக்கணும் மேடம், இன்டரப்ட் பண்றதுக்கு. இப்போ பினாமியா செயல்படுறாரு சொல்ல வரீங்களா?
நிச்சயமாக அதற்கு அது இப்பொழுது அவர்களுக்கிடையில் இருக்கிற முரண்பாடுகளை பார்த்தால் உங்களுக்கு விளங்கி இருக்கும்.
ராஜபக்சேவோட பினாமியா இருக்கிறார். ம்.
ஏனென்றால் முற்று முழுதாக பாராளுமன்றத்தினுடைய அதிகாரம் பொதுஜன பெரமுன ராஜபக்ஷ அணியிடம் இருக்கிறது, தேர்தல் வர இருக்கிறது.
இன்னும் சில மாதங்கள் தேர்தல் வர இருக்கிறது இல்லையா?
ஆனால் இவர் வெறும் வெறுமனே ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வைத்து இவர் ஜனா நாட்டினுடைய ஜனாதிபதியானார்.
இப்ப திரும்ப ராஜபக்சே திருப்பி உள்ள வருவார்களா?
ஆனால் இவர் எந்த ஒரு சட்டமூலத்தை கொண்டு வந்தாலும் அந்த ராஜபக்ஷ அரசனுடைய உறுப்பினர்கள் அதற்கு சப்போர்ட் பண்ண வேண்டும், ஆதரவு கொடுக்க வேண்டும்.
ம்.
எனவே அந்த ராஜபக்ஷ அரசினுடைய ஒரு பினாமி தலைவராக இவர் வந்தாலும் எங்களுடைய பொருளாதார ரீதியாக ஐஎம்எஃப் உடைய வருகை, அந்த ஐஎம்எஃப்க்கான ஒரு உத்தரவாதத்தை இந்திய அரசு, குறிப்பாக இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய உறுதிப்பாடு என்பன இலங்கை மக்களை கொஞ்சம் மூச்சு விட செய்திருக்கிறது. அது நாட்டினுடைய தலைவரால் வந்த ஒரு விடயம் அல்ல. ஒரு உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு தாதாவிடம் நாங்கள் ஒரு காது காசு வாங்கிட்டோம், கடன் வாங்கிட்டோம், வட்டி கொடுக்க வேணும்னு சொன்னால் இன்னொரு தாதா வந்து அதை எங்களை மீட்பது மாதிரி ஒரு ஒரு மூச்சு விடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது.
கண்டிப்பாக.
ஆனால் முற்று முழுதாக எங்களுடைய கடன் சுமை குறையவில்லை.
இன்னொரு மேடம், நாங்கள் இந்தியா நாட்டில் வந்து எங்களுக்கு கண்ணுக்கு பட வந்த ஒரு செய்தி, இந்திய நாட்டிலேருந்து மோடி அவர்கள் தனிப்பட்ட முறையில் கப்பலில் வந்து மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களும் கிராசரிஸ் முதல் கொண்டு அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே அமைச்சிருக்காங்க கப்பலில். அது வந்து உள்ளே வந்து சேரலைன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு. அங்கே இருக்கும் இலங்கை தமிழர்களுக்கு, முக்கியமாக இந்திய தமிழர்களாக இருந்தாலும் சரி, இலங்கை தமிழர்களாக இருந்தாலும் சரி, ஜாஃப்னா தமிழர்களாக இருந்தாலும் யாருக்கும் போய் சேரவில்லை என்ற ஒரு கருத்து இங்கே நிலவுகிறது. அது உண்மையா?
பொதுவாக இந்திய அரசினுடைய நி நிவாரணங்களாகட்டும் உதவிகளாகட்டும் வரும் பொழுது அது எந்த வழி ஊடாக எந்த மார்க்கம் ஊடாக வருகிறது என்பதை பார்க்க வேண்டும்.
ம்.
பெரும்பாலும் அங்கிருக்கக்கூடிய மலையக மக்களை பிரதித்துவப்படுத்தக்கூடிய கட்சி தலைவர்கள் அவற்றை முன்னின்று வாங்குகிறார்கள்.
ம்.
எனவே இலங்கை என்பது பல் இன மக்கள், பல் கலாச்சார மக்கள் கொண்ட வாழ்கின்ற நாடு. வடபகுதியில் இருக்கக்கூடிய தலைவர்களிடம் அது கையளிக்கப்படுகிறதா என்று கேட்டால் இல்லை. கிழக்கு மாகாணத்திற்கு அது கொடுக்கப்படுகிறதா என்றால் இல்லை. எனவே மலையக மக்களை பிரதித்துவப்படுத்தக்கூடிய தலைவர்களிடம் அவர்கள் கொடுக்கும் போது இது எந்த அடிப்படையில் எந்த அமைச்சூடாக அது விநியோகிக்கப்படுகிறது? வருமானம் குறைந்தவர்களா அல்லது யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களா அல்லது அங்கவீனமானவர்களா, ஏதாவது ஒரு கணக்கெடுப்பு அரசிடம் இருக்கிறது. எனவே எந்த முறையில் அவர்கள் அதை விநியோகிக்கிறார்கள் அல்லது வெறுமனே அரசியல் சார்ந்து அரசியல் கட்சி ஆதரவாளர்களுக்கு அது கொடுக்கப்படுகிறதா? ஏனென்றால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அது சென்று சேர்க்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக நூறு வீதம் இல்லை.
இது யாரோட பொறுப்பெடுக்கணும்? எதிர்கட்சி பொறுப்பெடுக்கணுமா இல்லை ஆளுங்கட்சி பொறுப்பெடுக்கணுமா?
நிச்சயமாக ஆளும் கட்சியிடம் தான் அந்த பொறுப்பு இருக்கிறது.
இப்போ எதிர்கட்சி பொறுப்பு இல்லைங்களா?
எதிர்கட்சியிடம் எதிர்கட்சியிடம் பொறுப்பு இருக்கிறது. அது சரியாக நடைபெறுகிறதா, அதில் குற்றம் குறை கண்டு அதை தவறை சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு தேவை எங்களிடம் இருக்கிறது.
இப்போ நீங்க தான் சொல்றீங்க வடமாகாணம் மட்டும் போய் சேர்ந்துருக்குன்னு சொல்றீங்க, மலை வாழ் மக்களுக்கு போயிருக்குன்றீங்க. ஸோ இப்போ
வடமாகாணம் மாத்திரமல்ல, அங்கங்காக சென்று சேர்ந்தாலும் நிறைய இடங்களிலே அந்த அரிசிகளாகட்டும் ஏனைய நிவாரணப் பொருட்கள் மொத்தமாக சேமித்து வைத்து பழுதடைந்த நிலையிலே அவை கண்டுபிடிக்கப்பட்டு பாவனைக்கு உதவாததாக மக்களிடம் கொடுக்க முடியாததாக அளிக்கப்படும் போது செய்திகள் வெளிவருகிறது.
கரெக்ட் மேடம். இப்போ மலையக மக்களுக்கு மட்டும் இது போய் சேர்ந்து சொல்ல ஆதாரமா சொல்ல முடியுமா?
நிச்சயமாக சொல்ல முடியாது. எந்த மக்களுக்கும் முழுமையாக சென்று சேரவில்லை.
இல்லை மேடம்.
அரசியல் சார்ந்து அங்கங்கு எப்படி என்று சொன்னால் ஒரு பொறி வீசுவார்களே மீனுக்கு, அப்படி வீசப்பட்டதுதான் இது.
ம் ம்
அப்படியே மக்களுக்கு பாதிக்க ஒரு ஒரு கற்றக்கரி அவர்களிடம் ஒரு செலெக்ஷன் பேசிஸ் இருக்க வேண்டும்.
உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான், உலகத்துக்கே வந்து விவசாயத்தை கற்றுக் கொடுத்தவன் தமிழர், தமிழன் தமிழ்நாட்டிலிருந்து போனவங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் ஆண்டு தொண்ணூறாம் ஆண்டுலேருந்து, அதாவது ஆங்கிலேயர் காலத்தில் தமிழ்நாட்டில இருந்து புலம்பெயர்ந்து விவசாயத்தை சொல்லிக் கொடுக்கணுன்றதுக்காக இலங்கைக்கு போனாங்க. அவங்க எல்லாம் வந்து மலையகம்ன்ற பகுதியில் இருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அவங்களோட வாழ்வாதாரம் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு நூற்றாண்டாக வந்து இன்னும் கேள்விக்குறியாக இருக்க மாதிரி விஷயங்கள் வருது. அது மட்டும் இல்லாமல் அப்போ ஒரு சே ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் மெம்பர் போயிருப்பாங்க, மக்கள் போயிருப்பாங்க. இப்போ லட்சக்கணக்கில் அங்கே இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் எதிர்கட்சியாக எதிர்கட்சியில் வேற இருக்கீங்க, இப்போ ஆளுங்கட்சியாக எத்தனையோ மாற்றங்கள் நடந்திருக்கு. இன்னும் மலையக மக்களுக்கு ஏன் மேடம் எந்த மாற்றமும் நடக்கல? இந்திய தமிழர்னாலே ஒரு வேற மாதிரியான ட்ரீட்மெண்ட்டா அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறது எந்த அளவு சாத்தியம் எங்களுக்கு தெரியல. ஆனால் வந்து இருக்கிற ஃபேக்டை கேட்கணுன்றதுக்காக கேட்குறேன்.
நிச்சயமாக இலங்கையில வந்து நாங்க வடக்கு தமிழர்கள், வடக்கில் இருக்கக்கூடியவர்கள், கிழக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள், மலையகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள். மலையகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள், ஏனைய பிரதேசங்களில் இருக்கிற தமிழர்கள் சிறிய அளவிலான எண்ணிக்கையில் இருந்தாலும் இந்தியாவிலிருந்து வருகை தந்து குறிப்பாக தோட்ட தொழிலுக்காக, அதாவது தேயிலை, ரப்பர் போன்ற தோட்ட தொழில்துறைக்காக கொண்டு வரப்பட்ட மக்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள்.
மன்னிக்கணும் மேடம், விவசாயம் வரும்போது இந்த இலங்கையோட தேயிலை உலகம் முழுக்க எல்லாருக்குமே ஃபேமஸான ஒரு விஷயம். இந்த இலங்கைக்கு தேயிலை விவசாயத்தை கற்றுக் கொடுத்ததே தமிழன். ஸோ கற்றுக் கொடுத்து இன்னைக்கு உலக லெவலில் இலங்கை பேசும் பொருளாக தேயிலை விளங்குதுன்னா அது காரணம் இந்திய தமிழன். அப்படி இருக்கும்போது அப்பேற்பட்ட தமிழனுக்கு ஒரு மாற்றங்கள் ஏற்படலைன்ற ஒரு வருத்தம்.
அதிலேயும் மிக முக்கியமாக இலங்கையினுடைய அதிகளவான ஏற்றுமதி வருமானத்தை கொடுக்கக்கூடிய தேயிலை தொழில்துறையினுடைய முதுகெலும்பு தான் எங்களுடைய மக்களாக இருக்கிறார்கள்.
உண்மை
ஆனால் அந்த மக்களுடைய வாழ்விடங்களை நீங்க போய் பார்த்தீர்கள் என்றால் மலை பிரதேசம், தொடர்ச்சியான மழை, குளிர், அட்டை, இப்படி இருக்கக்கூடிய இடங்கள்ல வெறுமனே எட்டுக்கட்டு அல்லது பத்துக்கு பத்து என்று சொல்லக்கூடிய லயன் அறைகள் தான் அவர்களுடைய வீடுகளாக இருக்கிறது.
உண்மை.
இன்னுமே பெரும்பாலான இடங்கள்ல மலசல கூடங்கள் இல்லை. அவர்களுக்கு குடி தண்ணீரோ அல்லது ஏனைய அடிப்படை சுகாதார வசதிகள் இல்லாத ஒரு நிலையில மிக முக்கியமாக அந்த மக்கள் தங்களை மீட்டெடுப்பதற்கு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கக்கூடிய கல்வி என்ற ஒரு ஆயுதத்தை பெறக்கூடிய கல்விக்கூடங்கள் மிக தூரத்திலே இருக்கின்றன. எனவே போக்குவரத்து இல்லை. மலைகள், காட்டுப்பாதைகள்ல தங்களுடைய குழந்தைகளை அனுப்பி அந்த குழந்தைகளுக்கு தொடர்ச்சியான கல்வியை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வு அவர்களிடம் இல்லை. ஏனென்றால் அடிப்படை தேவை இருக்கிறது, அன்றாடம் அவர்களுடைய வயிற்றை பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
முக்கியமாக மருத்துவ பத்தி மறந்துட்டேன்.
மருத்துவ அங்க இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுடைய வசதிகள் ஏனைய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய வைத்தியசாலைகளுடைய மருத்துவ வசதிகளோடு மிக குறைந்த அளவில் தான் இருக்கிறது ஒப்பிடும்போது.
இதன் விஷயமாக எந்த கட்சியாவது பேசியிருக்கா நாடாளுமன்றம்
நிச்சயமாக எங்களுடைய கட்சி தொடர்ச்சியாக தமிழ் மக்களுக்காக, குறிப்பாக மலையக மக்களுக்காக அடிக்கடி குரல் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது.
குரல் கொடுத்து ஏதாவது மாற்றம் ஏற்பட்டது?
மாற்றம் என்பது கஷ்டமான ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் இப்பொழுது மலையகம் இருநூறு என்று நாங்கள் கொண்டாடுகிறோம். ஆனால் அது பெருமையாக கொண்டாடக்கூடிய ஒரு விடயமா அல்லது எங்களுடைய மக்களுடைய அடிப்படை விடயங்கள், அவர்களுடைய பிரதானமான விடயங்களை இனம் கண்டு அவர்களுக்கான பிரச்சனையை கொடுப்பதற்கு அங்கங்கு வெறுமனே சில வீட்டு திட்டங்கள், மிக முக்கியமாக தனி வீட்டு திட்டங்கள், உறுதியுடன் கூடிய வீட்டு திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் எங்களுடைய கட்சி கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர் பழனி திகாம்பரம் அவர்களுடைய ஆட்சியிலே அவர் அமைச்சராக இருந்த பொழுது உறுதியோடு
வீடு திட்டம் நீங்க சொன்னீங்க இல்லைங்களா? மன்னிக்கணும் மேடம், வீடு வீடு திட்டம் சொல்றீங்க. வீடு திட்டம் போது மோடி அவர்கள் இந்தியாவின் பிரதமர் கிட்டத்தட்ட பத்தாயிரம் வீடுகள் கட்டித்தரேன்னு சொல்லி ஒரு ஐந்தாயிரம் வீடுகளை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காரு. அது முறையா உண்மையில போய் சேர்ந்ததா? மலையக மக்கள் போச்சா இல்லை வேற எங்கேயாவது போச்சுங்களா?
மலையக மக்கள் பிரதேசங்களிலும் இந்த வீட்டு திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் அந்த தனி நிலத்துடனான வீட்டு திட்டங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இருக்கிறது, போய் போய் சேர்ந்திருக்கிறது.
அந்த மக்களுக்கு போய் சேர்ந்ததுங்களா?
ஆனால் அது வெறுமனே ஒரு சிறிய அளவு. நீங்கள் அங்கு நாங்கள் ஊடகங்களில் காட்டும் போது அந்த இடங்களை காட்டுகின்றோம்.
அதுதான் மேடம்,
ஆனால் மொத்தமாக ஜூம் பண்ணி பார்க்கும்போது ஏனைய பிரதேசத்தில் இருக்கக்கூடியவர்கள் லைன் வீடுகளில் இருக்கிறார்கள்.
மன்னிக்கணும் மேடம், இந்தியாவோட மக்களோட வரி பணத்துல இருந்து மோடி அவர்கள் வந்து அந்த இலங்கை நாடுகளுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்காரு. அது முறையா அங்க பாதிக்கப்படுறவங்களும் போய் சேரணுன்றதுதான் எண்ணம். இந்திய மக்கள் எல்லாம் அந்த ஒரு அபிப்பிராயம் தான் இருக்காங்க. இப்போ மலையக மக்கள் நம்ம தொப்புள் கொடி உறவு, அவர்களுக்கு இந்த வீடு போய் சேருது அப்படின்ற ஒரு நம்பிக்கை அடிப்படையில் வரி கட்டுறாங்க. அப்படி கட்டின வீடு கரெக்டா போய் சேரலன்னும் போது இங்க இருக்க மக்களுக்கு வருத்தம் இருக்குமா இருக்காதா மேடம்?
அதிலே அந்த கட்டப்பட்ட பொருட்களுடைய தரம் தொடர்பிலே பல விடயங்கள் இருக்கிறது. உதாரணமா கூரை வந்து காத்துக்கு போயிடும், கட்டி வீடு கொடுத்திருப்பாங்க.
ம் கண்டிப்பாக
சில நேரம் அது சரியான ஒரு பயனாளிக்கு போய் சேர்ந்திருக்கும். ஆனா ஒரு அடை மழை புயல் டைம்ல வந்து க மேல போடப்பட்ட கூரை வந்து பறந்துடும். அது ஒரு பக்கம் இருக்கும்போது எங்களுடைய ஜனத்தொகை கூடமாக இருக்கும்போது வரக்கூடிய வீட்டு திட்டங்கள் குறைவாக இருக்கிறது. வடக்கு மலையகத்துக்கு மாத்திரமல்லாமல் வடக்கு பகுதியிலும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்திய அரசனுடைய நிறைய வீட்டு திட்டங்கள் கிடைத்திருக்கிறது.
கிடையாது.
ஆனால் அங்கும் அப்படித்தான். ஏனென்றால் அரசியல் செல்வாக்கு காரணமாக பயனாளிகளுடைய தெரிவில வந்து சில இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். இப்ப நீங்க வந்து தெரிவு செய்கிற நிலையில இருக்கும்போது நான் உங்களிடம் ஒரு விண்ணப்பத்தை வைக்க வைக்கும்போது எனக்கு அது கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஸ்ட்ரெயிட்டாக பாயிண்ட் கேட்க, இன்ஃப்ளூயன்சர்ன்றது நீங்கள் சிங்கள கட்சிக்கு சார்ந்தவர்களை சொல்றீங்களா?
நிச்சயமாக இல்லை. எப்பொழுதுமே அந்தந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கு பெற்ற அரசியல் தலைவர்களுடைய ஆதிக்கம், அவர்களுடைய முன்னுரிமை தான் அந்தந்த பகுதிகளில் இன்ஃப்ளூயன்ஸ் செய்யப்படுகிறது.
நீங்க பத்திரிகையாளரும் எழுத்தாளரும் கூட இந்த விஷயமா வந்து நீங்க நாடாளுமன்றத்துல இந்த விஷயத்த சொல்லியிருக்கலாம் மேடம்.
நிச்சயமாக எங்களுடைய கடந்த கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் போட்டி போட்ட போது யாழ்ப்பாணத்துல துரதிருஷ்டவசமாக என்னால் வெற்றி பெற முடியவில்லை.
இன்ஃப்ளூயன்சரால மக்களை போய் சேர மாட்டாங்க.
எங்களுடைய கட்சிக்கு பதிமூவாயிரத்தி ஐநூறு வாக்குகள் கிடைத்தது. ஆனால் இது ஒரு நல்ல துவக்கமாக நான் பார்த்தேன். ஏனென்றால் ஒரு புதிய கட்சி முதன் முதலாக பாராளுமன்றத்திலே, அதுவும் நான் தலைநகரிலே இடம்பெயர்ந்து இருபது வருடங்கள் இருந்ததற்கு பிறகு என்னுடைய அரசியல் பயணத்தை என்னுடைய சொந்த மண்ணிலே நான் ஆரம்பிக்கும் போது ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்கிறது. எனவே அந்த காலப்பகுதி தொடக்கம் கிட்டத்தட்ட இப்பொழுது நான்கு வருடங்கள் ஆகிறது. நான்கு வருடங்களில் இருந்து வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வைத்தியசாலைகளுக்கும் நாங்கள், ஏனென்றால் எங்களுடைய பகுதியிலே அதிகளவான சிறுநீரக நோயாளர்கள் இனம் காணப்பட்டிருக்கிறார்கள். அது யுத்தத்திற்கு பின்னரா அல்லது தண்ணீரிலே கல்சியத்தினுடைய அளவு அதிகரித்த ஒரு காரணமாக தெரியவில்லை. எனவே வடமாகாணம், வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி என்று ஐந்து மா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வட மாகாணத்திலே எங்களுடைய தலைவரை கொண்டு, என்னுடைய தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களை கொண்டு அத்தனை வைத்தியசாலைகளுக்கும் டயாலிசிஸ் இயந்திரங்களை கொடுத்திருக்கின்றோம். குறிப்பாக கொரோனா தொற்று காலத்திலே நாங்கள் மருத்துவ உபகரணங்களை கொடுத்திருக்கின்றோம். எங்களுடைய தேர்தல் பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுடைய கட்சி தேர்தல் பிரச்சாரத்திற்கு நிதியை செலவழிக்காமல் மக்களுடைய மருத்துவ உபகரணங்களுக்கு நாங்கள் வைத்தியசாலைகளுக்கு கொடுத்திருக்கின்றோம். அதை விட பாடசாலைகளுக்கு மாணவர்களுடைய தேவைகளுக்காக பஸ் வண்டிகளை கொடுத்து கொண்டு வருகிறோம். இது மலையக மக்களுக்கும் எங்களுடைய தலைவர் அந்த பகுதிகளுக்கு விஜயம் செய்து அங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய அமைப்பாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஊடாக எங்களுடைய மாணவர்கள் பாடசாலை செல்வதற்காக அந்த பஸ் வண்டிகளை கொடுத்து கொண்டு வருகிறார். இதற்கு மேலதிகமாக ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்களை எங்களுடைய கட்சி பணம், இது அரச பணம் இல்லை, நாடாளுமன்ற பணம் அல்ல, இதற்கு மேலதிகமாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய பட்டியல் ஊடாக
எதுக்காக மேடம் உங்க கட்சி இவ்வளோ தூரம் செலவு பண்ணி மக்கள் செய்றீங்க? Any specific reason behind this madam?
எங்களுடைய கொள்கை எப்படி இருக்கிறது என்றால், வெறுமனே அந்த கட்சி பணத்தை, அதாவது நன்கொடையாளர்கள் கொடுக்கக்கூடிய கட்சி பணத்தை பிரச்சாரத்திற்காக செலவு செய்து எங்களை ஒரு மக்கள் தலைவனாக காட்டுவதை விட மக்கள் தோழனாக மக்களுக்கு தேவைப்படுற விஷயத்தை பிரச்சாரத்துக்கு எங்களுக்கு தேவை. ஏனென்றால் சில கூட்டங்கள் போடும்போது மேடை அமைக்க வேண்டும், அடிப்படையான பிரச்சார செலவுகளுக்காக நாங்கள் அதை செலவழிக்கின்றோம்.
இப்போ உங்களுக்கு உங்களுக்கு மொத்தம் எட்டு ப்ராவின்ஸ், ஒன்பது ப்ராவின்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க.
ஒன்பது மாகாணங்கள்
ஒன்பது மாகாணங்கள். இந்த ஒன்பது மாகாணங்கள்ல உங்களால என்ன மாற்றங்கள் ஏற்படுத்த முடிஞ்சது இது வரைக்கும் மேடம்?
நிச்சயமாக. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய கட்சி தலைவர் ரணசிங்க, எங்களுடைய சஜித் பிரேமதாஸ் அவருடைய தந்தையார் தான் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ரணசிங்க பிரேமதாசா.
ரணசிங்க பிரேம
அவருடைய காலத்தில் தான் இலங்கையிலே இலவச வீட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது.
நல்லது
இதற்கு மேலதிகமாக எங்களுடைய நாடு இலவச கல்வி என்ற ஒரு விடயத்தை கொண்டு வந்த போது அந்த இலவச மாணவர்களுக்காக இலவச சீருடையை கொடுத்த ஒரு தலைவர் அவர்.
மேடம். இந்த மாதிரி இலவசம் கொடுத்து கொடுத்து தான் நாடு குட்டிச்சுவரா போகுதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அண்ட் ரீசெண்டாக கூட இ- இலங்கையில வந்து சப்சிடி எல்லாத்துக்குமே நீங்கள் கேன்சல் பண்ணீங்க. ஸோ அது ரிலேட்டடாக வந்து எக்கனாமிக் கிரைசஸே வந்தது நாட்டில். இப்போ அந்த கிரைசஸ் எல்லாம் செட்டில் டவுன் ஆயிடுச்சா? பொருளாதார நிலைமை நார்மல் ஆயிடுச்சா? வேலை வாய்ப்பெல்லாம் நார்மல் ஆயிடுச்சுங்களா?
இல்ல, அதற்கு காரணம் இலவசம் என்ற ஒரு சொல்லை நானும் எதிர்க்கின்றேன். ஏனென்றால் பொருளாதார ரீதியாக மக்களை நாங்கள் ஒரு கூட்டுக்குள்ளே அடைக்கின்றோம் என்று. ஆனால் நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு அரசு உத்தியோகத்தருடைய இலங்கை வருமானம் சதா சாதாரணமாக ஒரு முப்பத்தையாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம். ஆனால் தலைநகர் கொழும்பிலே ஒரு அறை கொண்ட ஒரு அனெக்ஸை எடுப்பதாக இருந்தால் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது.
கண்டிப்பாக
ஏன்னா ஒரு அரசு உத்தியோகத்தர் எப்படி அந்த நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துல ஒரு ரெண்டு குழந்தைகள் ஒரு மனைவியோடு கொழும்பிலே இருக்க முடியும்?
கஷ்டம்.
அப்ப இவ்வாறான சந்தர்ப்பங்கள், அதாவது நாட்டில பொருளாதார ரீதியாக மாற்றங்கள் வரும் பொழுதுதான் நாங்கள் மக்கள் மீது சுமையை சொல்லலாம். எனவே இதற்காக குழந்தைகள் மருந்து மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் இருக்க முடியாது. வயது போனவர்கள் தங்களுடைய மருத்துவ தேவைகளுக்காகவோ அல்லது ஒரு வீடு என்ற ஒரு சொல், தலைநகரிலே வீடு இல்லை, வெளி கிராமங்கள் உருவாக்கப்பட்டு அந்த கிராமங்களிடம் வீட்டு திட்டங்கள் கொடுக்கப்பட்டு அது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சிஸ்டம்.